அர்த்தசாஸ்திர ராஜா. அப்ப அந்த அர்த்தசாஸ்திர ராஜாவுக்கு முன்னாடி அப்படி முகம் வாடியபடி நெகேமியா இருக்கிறான். அப்ப நெகேமியா கிட்ட போய், மகளே உனக்கு என்னடா வேணும்? அவன் தான் ராஜா கேட்கிறான். ராஜா கேட்டவொடனே எனக்கு இப்ப டபுள் ப்ரமோஷன் வேணும்னு இல்லை அவன் கேட்டது. நாமளா இருந்தா என்ன செய்திருப்பான், எனக்கு ஒரு ப்ரமோஷன் கூட என்ன இந்த சென்ட்ரல் மினிஸ்டர் என்ன ஆக்கி விட்டுருன்னா நான் கொஞ்சம் வாரி கூட்டிட்டு ஆமா நான் அப்படியே ஒரு ஸ்டாண்டர்ட் ஆயிருவேன். ஆனா அவன் அப்படி இல்லை கேட்டது. அவன் என்ன சொன்னான் ஒத்த வார்த்தையில, நாங்க வந்து மண்ணுக்கு மேல மண்ணை வாரியக்கோ டபுள் ப்ரமோஷன் வாங்குறதுக்கோ இல்லை நாங்க வந்தது, என்னுடைய பிதாக்களுடைய கல்லறை இருக்கக்கூடிய என்னுடைய எருசலேமின் பட்டணங்களின் மதில்கள் எல்லாம் இடிந்து கிடக்குது, அதை எடுத்து கட்டுறது வரைக்கும் நான் இப்படிதான் இருப்பேன். நான் அல்லேலூயா. எழுந்து கட்டப்பட்டது. இன்னைக்கு சொல்லுங்க, என் சபை கட்டப்படுறது வரைக்கும் நான் இப்படிதான் இருக்க போறேன் ஆண்டவரே, நீ ஒரு நீங்க ஒரு உபவாசத்தோட இருப்பீங்கன்னு சொன்னா இன்னைக்கு உங்களை எடுத்து பயன்படுத்துவேன்னு சொல்ல நல்ல. இது போல இன்னொரு தான் இருந்தான், அவன் பெரிய ராஜா. தன்னுடைய ஜெபத்தினாலேயே என்ன செய்தான், அந்த அவனுக்கு வீட்டுக்குள்ளேயே ஆண்டவரை இறங்கி வர சாலமன் ராஜா ஜெபம் பண்ணியே என்ன செய்துட்டான், உள்ள இறங்க வச்சுட்டான்.